என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேள்விகள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள், ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தை நோக்கியே நம்ம பயணம் போயிட்டுருக்கு. நிறைய பேரோட கேள்விகள் அடிக்கடி நமக்கு வரும். காலையில் அதிகாலையில் இந்த பிரம்ம முகூர்த்த டயத்தில் நம்ம வீட்டிலலாம் இப்போ மட்டும் இல்லைங்க, நாம் சின்ன பிள்ளையில கூட, நான்லாம் சின்ன பிள்ளையில அதிகாலையில் 3 மணிக்கெல்லாம் 3:30க்கெல்லாம் எழுந்திரிச்சிருவாங்க. வீடு வீட்டுக்கு சத்தம் கேட்கும் வயக்காட்டுக்கு போகிறதுக்கு. அதிகாலையில் எழுந்திரிச்சு மாடு கன்றெல்லாம் எடுத்து அவுத்து கட்டிட்டு வாசலில் தொளிச்சு கோலம் போட்டுட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்து சமைச்சு எடுத்துகிட்டு காட்டு வேலைக்கு போகணும். அப்போ அந்த அதிகாலை எழுந்திருப்பது என்பது இப்போது மட்டுமல்ல, அப்போது இருந்தே இருக்குது. நம்முடைய முன்னோர்கள் காலத்திலிருந்தே அந்த அதிகாலை எழுவது என்ற ஒரு பழக்கம் இருக்குது. அதிகாலை எந்திரிப்பதால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் மாற்றங்கள் உண்டா அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். இந்த அதிகாலை நேரம், இன்னைக்கு நைட்டு டியூட்டி பகல் டியூட்டி நிறைய இருக்குது. நைட்டு 10 மணி 11 மணி 12 மணிக்கு போய் படுக்கிறோம். அதிகாலையில் எந்திரிக்க முடியுதா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 12 மணி 1 மணிக்கு 12 மணிக்கு வீட்டுக்கு போனால் சாப்பிட்டு படுத்தா எப்படி அதிகாலையில் எந்திரிக்கிறது? அப்போ அதிகாலை எந்திரிக்க முடியாட்டாலே நமக்கு வந்து சோம்பேறித்தனம் ஏற்படுது, நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. இந்த அதிகாலை நேரத்தை நிறைய நம்ம வந்து விரயம் பண்ணிட்டோமா, அல்லது விட்டுட்டோமா, அல்லது அதிகாலை நேரத்தை பற்றி கவனம் செலுத்தலையா, இப்படி நிறைய கேள்விகள் நமக்கு இருக்கும். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கணும், எந்திரிச்சிடணும் அப்படிங்கிறத இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, நான் சின்ன பிள்ளையில எங்கள் அப்பா அம்மா சொன்ன விஷயம், எங்கள் அப்பாவுக்கு அவங்க அப்பா அம்மா சொன்ன விஷயம், இது காலம் தொட்டு பாரம்பரியமாக நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த விஷயமே தவிர நாம் ஏற்படுத்தி கொண்ட விஷயம் அது அல்ல. இன்னும் சொல்லப்போனால் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறதுனால தான் நம்முடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்கிறாங்களான்னா, இன்றைக்கி நிறைய பேர் நீங்கள் கேள்விப்படுவீங்க, யார் ஒருவர் அதிகாலையில் எந்திரிக்கிறாரோ அவர் தான் வெற்றியாளர் அப்படின்னு ஒரு நிறைய பேர் இப்போ இன்றைக்கி பேசுவாங்க, மேடைகளில் நிறைய இடங்களில் பேசுவாங்க. அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் என்பது